காவிரி ஆற்றில் நீர்வரத்து அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடியாக உயர்ந்திருக்கிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தொடரும் வெள்ளப்பெருக்கு என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் வழங்கிட கேட்கலாம். நரசிம்மகுமார், வணக்கம். நீர்வரத்தின் அளவு எவ்வளவாக உயர்ந்திருக்கிறது? மேலும் நீர்வரத்தின் அதிகரிப்பை தொடர்ந்து கரையோர மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து அந்த மாநிலத்தில் உள்ள அணைகளான கபினி, கிருஷ்ணராஜசாகர் உள்ளிட்ட அணைகளுக்கு அதிகப்படியான நீர்வரத்து வருகிறது. அந்த அணைகள் தற்போது முழு கொள்ளளவை எட்ட உள்ளதை தொடர்ந்து அந்த அணைகளுக்கு வருகின்ற மழை நீரானது முழுவதுமாக உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த கடந்த நான்கு நாட்களாக வெளியேற்றப்பட்டு வரும் அந்த நீரின் காரணமாக ஒகேனக்கலில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு எட்டாயிரம் கனஅடி மட்டுமே வந்து கொண்டிருந்த நீர்வரத்து படிப்படியாக உயர்ந்து தற்போது அறுபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் வந்து கொண்டுள்ளது. இன்று.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.